ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராம்கிருஷ்ண ஹரி. ஞானேஸ்வர் மகாராஜ், அவா கூட பிறந்தவா அண்ணா நிவர்த்திநாத், தம்பி சோபான் தேவ், தங்க முக்தாபாய் எல்லாம் வந்து அம்மா அப்பாவை இழந்துட்டு குழந்தைகள் வந்து எப்படி அந்த கிராமத்தில் அவளுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்கா. அந்த பிட்சை கேட்கும்போது விட்டோபாவோட பொண்ணு ராதா வந்து அவளுடைய அந்த தடையும் மீறி அந்த பிட்சை கொடுக்குறா கோதுமாவை. தங்கை முக்தாபாயோட பசிக்காக ஒரு ஒன்பது வயசு குழந்தை ஞானேஸ்வர் நானோபா அந்த உடம்புல அந்த வெப்பத்தை உண்டாக்கி, முதுகில் வெப்பத்தை உண்டாக்கி, அதாவது ஒரு சப்பாத்தி பண்ணணும்னா நார்மலாக அந்த கல் வந்து எவ்வளோ சூடாகணும். நம்ம சின்னதாக ஏதாவது ஒரு நெருப்பு நமக்கு அந்த ஊதுபத்தி இது பண்ணாலே நமக்கு தாங்க முடியலை. ஆனால் அந்த ஒன்பது வயசு குழந்தை அந்த ஹீட்டை வந்து உண்டாக்கி தன்னோட யோக முறையால் அதோட பசியை வந்து போக்குறா. தங்கையோட பசியை வந்து சப்பாத்தி பண்ணுறா. இதை வந்து விட்டோபா மறைஞ்சிருந்து பார்க்குறா. அதாவது அவ்வளோ ஒரு அகங்காரம் அந்த விட்டோபாக்கு. அந்த அவ்வளோ ஒரு குழந்தை வந்து இவ்வளோ ஒரு அதிசயம் பண்ணுறது அதை கூட அவரால் ஏற்றுக்க முடியலை. ஆனால் நம்மளை மாதிரி சராசரி மனுஷாதான் வந்து இந்த அகங்காரம் பிடிச்சவாலெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய கிரிமினல் மாதிரி நம்ம பார்ப்போம். ஆனால் மகான்கள் அப்படி கிடையாது. அவளுடைய அறியாமையை வந்து பார்க்குறா. அவளுக்கு அந்த அகங்காரம்ன்றது ஒரு அறியாமை, அந்த கோணத்தில் தான் பார்ப்பாள். மகான்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளை அழகாக வழி நடத்தி, எப்படி இந்த விட்டோபாக்கு ஒரு குரு ஸ்தானத்தை இப்போ வந்து ஞானேஸ்வர் மகாராஜ் கொடுத்தாலும் அந்த மாதிரி நம்ம வந்து மகான்களை கடைப்பிடித்தோம், மகான்களை வணங்க ஆரம்பித்தோம், சரணடைந்துட்டோம் அப்படின்னா நமக்கே தெரியும் நம்மளுடைய மாற்றங்கள் எல்லாத்தையும், நம்மளுடைய எண்ணங்கள், குணங்கள் எல்லாமே மாறும். அந்த அளவுக்கு மகான்கள் வந்து சக்தி வாய்ந்தவா. ஸோ குழந்தைகள் வந்து இதே மாதிரி பகவத் சிந்தனையில் இருக்குது, நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு பகவானே எல்லாம் அப்படின்ற மாதிரி நாலு குழந்தைங்களும் இருக்குது. பிட்சை கேட்டுட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்கா. அப்போது அண்ணா நிவர்த்திநாத் என்ன சொல்கிறா அப்படின்னா, நம்ம போய் ஒரு தடவை அந்த சபையில் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் வரா அந்த சபைக்கு. வந்துவிட்டு இந்த மாதிரி கேட்குறா, எங்களுக்கு உபநயனம் பண்ணணும் அப்படின்னும்போது அந்த விட்டோபா இல்லாமல் வேறு ஒரு பண்டிதர் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவாட்ட சொல்கிறா, குழந்தைகள்கிட்ட சொல்கிறா, நீங்கள் வந்து பிரதிஷ்டானபுரம் வந்து போங்கோ, அங்கே வந்து மகா பண்டித சபை வந்து இருக்குது, அவள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வழி சொல்லுவா. அந்த பிரதிஷ்டானபுரம் அப்படின்றது வந்து இப்போ வந்து பைத்தன் அப்படின்ற ஒரு ஊர் மகாராஷ்டிராவில்.
அந்த பைத்தன்ற ஊர் என்ன பெருமை அப்படின்னா, அங்கே தான் ஏக்நாத் மகாராஜுடைய அவதாரம் நடந்தது. அது நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இன்னமும் பைத்தனில் வந்து நிறைய சாஸ்திரங்கள் தெரிஞ்ச பண்டிதர்கள் வந்து இன்னும் வாழ்ந்துட்டுருக்கா. அதாவது உண்மையான சாஸ்திரங்கள் நிறைய பேர் இங்கே இப்போ இன்னமும் இருக்கா. இந்த மாதிரி பண்டிதர்கள் வாத்தியார்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஏதோ ஒரு இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறவா நம்ம பார்க்கலாம். பட் அங்கே இன்னமும் நல்ல சாஸ்திரம் கரைச்சி குடித்த பண்டிதர்கள் அங்கே இருக்கா. இன்னும் சகஸ்ர போஜனம் வந்து பைத்தனில் இருக்குது. அதாவது ஆயிரம் பண்டிதர்களை உட்கார வச்சு சமாராதன போஜனம் வந்து இன்னமும் பண்ணின்னு இருக்கா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஊர் அது. அங்கே வந்து மகா பண்டிதர்கள் இருப்பா, நீங்கள் அங்கே போய் நல்வழி கேளுங்கோ அப்படின்னு சொல்லி குழந்தையில அனுப்புகிறா. அங்கெல்லாம் அப்போல்லாம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் கிடையாது இல்லையா, அதனால் அழகாக நடந்து போகிறது, பாட்டு பாடிட்டே பஜன் பண்ணிகிட்டே போகிறதுங்கோ. எல்லாம் ரொம்ப தூரம் அங்கெல்லாம் அந்த ஊரெல்லாம். அப்போது அங்கே பைத்தன் வந்துடுறா. வந்துட்டு அந்த இதுக்கு சபைக்கு வரா. வந்து அந்த ஒரு பத்திரம் எழுதி கொடுக்குறா இல்லையா அங்கே ஆலந்தியில், அதை எடுத்துன்னு வந்து குழந்தைகள் வந்து காட்டுறது. அங்கே இருக்கிற ஒரு பண்டிதர்கிட்ட வந்து இந்த மாதிரி காட்டுறது. நிறைய ஊ பண்டிதர்கள் உட்காந்துட்டு இருக்கா. எல்லாம் இந்த குழந்தை அதில் எழுதியிருக்கு, ஃபுல் விளக்கமும் எழுதியிருக்கு. இந்த மாதிரி சன்னியாசி பெற்ற குழந்தைகளிவா, சன்னியாசம் போயிட்டு அங்கே அப்புறமா கிரகஸ்த இதில் வந்து அவ பிறந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லிலாம் எழுதியிருக்கு. அதனால் அதை பார்த்துட்டு நிறைய பேர் சிரிக்கிறா. அப்போல்லாம் அது பெரிய, இப்போ தான் வந்து எப்படி வேணால் வாழலாம், அப்போல்லாம் அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து அதர்மம். அதனால் நிறைய பேருக்கு இதை ஏற்றுக்க முடியல, சிரிக்கிறா எல்லாம். அப்போது அதில் வந்து சிரித்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவளும் வந்துட்டு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. எல்லாரும் ஒன்னொருத்தர் இப்படி இப்படி சிரித்து பேசின்னு இருக்கா. அப்போ வந்து இதை வந்து சாஸ்திர பிரகாரம் இதுக்கு வந்து நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறா. அப்போது மாவுலி ஞானேஸ்வர மகாராஜ் கேட்குறா, அப்போ நம்ம என்ன தான் நாங்கள் பண்ண முடியும்? நாங்கள் நற்கதி அடையிறதுக்கு என்ன பண்ண முடியும்? உபநயனம் வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன், அப்போ நாங்கள் எப்படி நற்கதி அடையிறது அப்படின்னும் போது அங்கே ஒரு பண்டிதர் சொல்கிறாரு, அதுவா நீங்கள் வந்து ஒரு எல்லா ஜென்மாவும் இருக்கு இல்லையா, எல்லா ஜீவனும் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் ஒரே மாதிரி நீ பார்க்கணும். அந்த மாதிரி நீ பார்த்தனா ஒரு பிராமண குலத்துக்குள்ள அதுதான் பிராமண குலம் அப்படின்னா அதுதான், அந்த கண்ணோட்டம் தான், அந்த மனப்பக்குவம் தான் இருக்கணும். அந்த மாதிரி நீ பார்த்துட்டா நீ நற்கதி அடைஞ்சிடலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அங்கே வந்து ஒரு மாடு ஒன்று, எருமை மாடு மேய்ச்சின்னு வரான் ஒருத்தன். நானா நானான்னு சொல்லிட்டு அந்த மாடை வந்து நானா நானான்னு மேய்ச்சின்னு வரான். அப்போ எல்லாம் சிரிக்கிறா. ஏன்னா இவ இவர் பேர் ஞானேஸ்வர் இல்லையா, நானோபா இல்லையா, ஞான்தேவ். அப்போ நானா நானானும் போது சிரிக்கிறா. அப்போது உடனே ஞானேஸ்வர் மகாராஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவ்வளோதானா, பண்ணிடலாமே, நம்ம எல்லா ஜீவராசியும் ஒரே மாதிரி பாவிக்கணும், அவ்வளோதானே, நான் கண்டிப்பாக அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னும் போது அங்கே இருக்கிற பண்டிதர்கள்லாம் ஒரே சிரிக்கிறா. நீ என்ன ரொம்ப ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கியா? ஏன்னா நம்மளால் மனுஷாலேயே அந்த மாதிரி பார்க்க முடியாதே, அம்மா வேற மாமியார் வேற, அப்படி தானே நம்ம பார்க்குறோம். மனுஷாலேயே வந்து பே பேதம் பார்க்குறோமே நம்ம, இல்லையா? அப்போது எப்படி வேற ஒரு ஜீவராசியை வந்து ஒரே மாதிரி நம்ம நினைக்க முடியும்? எவ்வளோ க கஷ்டமான ஒரு விஷயம் அது. அப்படி சொல்லும்போது சொல்கிறா அந்த மாதிரி மா ஞானேஸ்வர் மகாராஜ் சொல்கிறா, அவ்வளோதானே, அதெல்லாம் ஈஸியாக நாங்கள் பண்ணிவிடுவோம் அப்படின்னு. அப்போது உடனே அந்த பண்டிதரில் ஒருத்தர் சொல்கிறா, அப்போ அங்கே வருது பார், அந்த நானா வந்துன்னு இருக்கான் பார், அவனை வந்து நீ பேச சொல்லு, அவனும் நீயும் ஒன்றா அப்போது அப்படின்னும்போது ஞானேஸ்வர் சொல்கிறார், அவ்வளவுதானே அப்படின்ட்டு நம்ம எரும மாடு மேலே கை அப்படி வச்சுட்டு நான்கு வேதத்தையும் சொல்ல வைக்கிறான். ஒரு எரும மாடு, அதாவது ஒரு வேற ஒரு குலத்தில் பிறந்தவங்க வந்து வேதம் சொல்கிறது அப்படி கிடையாது. ஒரு எரும மாடு, அந்த எரும மாடு வந்து நான்கு வேதத்தையும் வந்து சொல்கிறது. ஒரே பரமாத்மா தான் எல்லா ஜீவாத்மாக்குள்ளேயும் இருக்குது அப்படின்றத வந்து எல்லோருக்கும் அதை சரி சொல்கிற மாதிரி தானும் உணர்ந்து அந்த எரும மாடு வந்து நான்கு வேதத்தையும் சொல்கிறது. அங்கே இருக்கிறவாள்லாம் அப்படியே பார்த்து ஆச்சரியப்படுறான். அப்படியே ஞானேஸ்வருடைய மகிமை அப்படியே பரவுறது. அங்கே இருக்கிற பண்டிதரெல்லாம் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுறா அந்த குழந்தைகளுக்கு. அப்போது அந்த எரும மாடு நான்கு வேதத்தையும் சொல்லி அங்கேருந்து ந போகிறது. அந்த எரும மாட்டுக்கு ஒரு சமாதியே இருக்குது. இதெல்லாம் ஒரு சரித்திரம்லாம் சொல்லணுன்னா நிறையா நமக்கு டைம் வேணும். ஆனால் நான் வந்து ஒரு கான்செப்டாக எடுத்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கிறதுனால நமக்கு அதோட மெயின் பாயிண்ட்ஸை மட்டும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு மகிமை வந்த உடனே அந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் தெரியறது. அப்போவே வந்து எல்லாரும் ஞானேஸ்வர் காலில் வந்து விழறா. அடுத்தது எப்படி என்ன மகிமை நடக்கிறது, எப்படி வந்து ஆலந்தி ஃபுல்லாக அவருடைய அற்புதங்கள் எல்லாம் பரவுறது, விட்டோபாக்கு எப்படி வந்து ஒரு குருஸ்தானத்தை வந்து கொடுக்க போகிறா, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ராம்கிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.